நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நடக்கிறது எல்லாமே நம்ம ஆட்டம், நம்ம ராஜ்யம், நாம தாங்க எல்லாமே. இதுக்கு மேலே இவனை இப்படியே நம்ம லூசுலேயே விட்டுனுக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைட் பிடிச்சி டைட் பிடிச்சி பட்டுன்னு ஒரு அடி அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே தாட்சாயணி கிட்ட பேசணும் இருக்காரு. தாட்சாயணி வந்து எனக்கு ஒன்றும் புரியல எஸ்எஸ்கே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவனை அவன் வழியில் அனுப்பணும். அவன் பார்த்தியா காசு கொடுத்துட்றான் அது கொடுத்துட்றான்னு சொல்லிட்டு அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன்னு சொல்லி நம்மக்கிட்ட காசை கொடுத்து நைஸாக நழுவிடுவான். சொத்தை வாங்கணும் அவங்ககிட்ட அப்படி அப்படியே பேரம் பேசணும். இந்த மாதிரி கம்பெனி என்னத்துக்கு உனக்கு, நீ இந்த மாதிரி வேற எதனா உன் ஃபோக்கஸ்க்கு இது நீ சூப்பராக பண்ணுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உஸ்பேத்தி அவங்கள வேற எதுலையான தள்ளி விட்டுறணும். இந்த கம்பெனி அப்படியே நாம விலைக்கு வாங்கிக்கணும், அதுக்கப்புறம் நாம தான் ஃபஸ்ட்டு, நாம தான் எல்லாமே இங்கே அப்படின்ற மாதிரி நமக்கு போட்டின்றதே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே சொல்கிறாங்க. தாட்சாயணி வாயில போய் வச்சுன்னு, யோ நீ என் வீட்டுக்காரன்னு தான் இன்னைக்கு தான் நிரூபிச்சிருக்க, வேற லெவல் பிளான். அதுக்கு இந்த கார்த்தி ஒத்து வருவானா? ஒத்து வருவானா இல்லை, நாம தான் அடிச்சு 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 அவனை ஒத்துக்க வைக்கணும். எதை பாசத்தால் அடிச்சு, நம்ம கோபத்தால் அடித்தா என்னமே நவராது, பாசத்தால் அடிக்க வேண்டிய இடத்துல அடித்தா கரெக்டாக ஒத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே சொல்லிருக்கான். எஸ்எஸ்கே யோ நீ சாதாரணமான ஒரு ஆளுன்னு நினச்சிருந்தியா, ஆனால் இன்னைக்கு தான் தெரியுது நீ எல்லாம் தரமான சம்பவம் செய்கிற பக்காவான மாசாலியா, ஒவ்வொரு விஷயத்தையும் கிளாரிஃபிகேஷனோட பார்த்து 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 சரியா, இதுக்கெல்லாம் ஒரு டேலண்டே வேணும், உன்னை பார்த்து தான் நான் கற்றுக்கணும், நீ தான் எங்கள் குரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பண்ணுறாரு. முள்ளமன்றித்தனம், முடிச்சு வைக்கத்தனம், கேப் மாதிரித்தனம், கேவலமானத்தனம் எல்லாமே பண்ணுறது யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே தான். அந்த மாதிரி வர்ற மாதிரி சிறப்பாக செஞ்சு விட்டுன்னு போயின்னு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம கௌதம் அடிக்கடி என் அம்மா யாரு என் அம்மா யாருன்னு கேட்காம என் அப்பா யாரு என் அப்பா யாருன்னு கேட்டுன்னு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்மாவை கேட்டுன்னு இருந்தா ரேவதி தான் அம்மான்னு தெரிய வந்துச்சு. இப்போ அப்பா அப்பான்னு ஆரம்பிச்சிட்டேன். எஸ்எஸ்கே தான் தெரிய வந்தா என்ன பண்ணுவ, போய் அப்பான்னு கட்டி பிடிப்பியா, இவனெல்லாம் எனக்கு அப்பனா தட்டானேன்னு சொல்லிட்டு ஒரேடியா போய் எங்கன்னா கீழே குதிச்சிருவியா, என்னதான் பண்ண போற சொல்லு கௌதம். ஒரு விஷயம் நம்ம தெரியாத வரையும் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். ஒவ்வொரு ஒரு விஷயத்துல அந்த ஒரு விஷயத்துக்கு ஆர்வத்தை பட்டு நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், ஏன்டா அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம், இதை தெரிஞ்சுக்காமே செத்துட்டுக்கலாமேடான்ற அளவுக்கு ஒரு பக்கம் வேதனையும் வலியும் அதிகமாக தந்துடும். அதுதான் நம்ம கௌதம் விரும்பி விரும்பி கேட்டுன்னு இருக்காரு. கண்டிப்பா கௌதம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு தருணம் கண்டிப்பா நடக்க தான் போகுது. எதுக்குடா இதை ஆசைப்பட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணி உக்காந்து அழதான் போறீங்க. அந்த மாதிரி ஒரு தருணம் நடக்கும். நீங்க கண்டிப்பா உங்க டைரியில எழுதி வச்சுக்கோங்க. சரி இருக்கட்டும், இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் ஃபோன் பண்றாப்புல நம்ம கார்த்திக், தம்பி கார்த்தி எங்க இருக்க, ஒரு பத்து லட்சம் தள்ளி விடுறது, நாளைக்கு வந்து வயதா, நாளைக்கு உங்க அண்ணன் வரல வச்சுக்க, அதை வச்சு அப்படியே சும்மா கிளி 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 கிளின்னு கிழிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த இடத்துல அவங்க அண்ணன் வர்றதோட மட்டும் இல்லாம அவங்க அம்மாவும் இருந்துன்னு, ஏன் பெத்த புள்ளையா இருந்தாலும் வளர்ப்பு பொண்ணு, ஏன் புள்ள நான் சொத்தை கொடுப்பேன், அப்படி கார்த்திக்கு அந்த சொத்து எல்லாம் உரிமை இருந்து சொத்து வேணுமா, அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. மூணு மாதம் அந்த வீட்டில் வந்து கரெக்டாக குடும்பம்னா எப்படி இருக்கணும், குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ந்தால் அந்த கண்டிப்பாக இந்த சொத்தை நாங்கள் தந்துடுறோம். அப்படியே அதுக்கப்புறமா அவனுக்கு இது பிடிக்கலனாலும் அவன் சொத்தை வாங்கின்னு போயிடலாம், மூணு மாதம் ஆனால் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே எதனா ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறான். கண்டிப்பாக உங்கள் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, எனக்கு பயமாக இருக்குது, எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணியும் நம்ப முடியாது, என்னை கொன்னாலும் கொன்றுவாங்க. டே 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 வார்த்தையை விடாத கார்த்தியே, வார்த்தையை மட்டும் விட்டுறாத, வார்த்தையை விட்டால் அள்ள முடியாது, கிள்ளிக்கெல்லாம் எரிய முடியாது, அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி நாம ஒரு பக்கம் சொல்லிவிட கார்த்தி இருந்தோன்னு சைலண்டாகவே இருக்காப்புல. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை ஒரு பக்கம் சக்க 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 அப்படின்ற மாதிரி சண்டை போயின்னு இருக்குது. இந்த சண்டைகளை எப்படி தீர்மானம் பண்ண போது, எப்படி இதை தீர்த்து வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பிரச்சனை பலவிதம், அதில் இது ஒரு விதம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. எதுவுமே நடக்காதடா வாழ்க்கையில, நாம தாண்டா எல்லாமே. சந்தோஷன்றதை நிரந்தரம்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்கன்னா அது கண்டிப்பா உங்களோட முட்டாள்தனம் தான். ஏன் எதனால இப்படி நான் சொல்றேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளைக்கு வரும், இப்பயே வரும், உடனே ஓடி போயிடும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சந்தோஷமா எடுத்துக்கூடாது. நம்ம கார்த்தியப்ப திருத்தணும், கார்த்தியை திருத்தி இந்த வீட்டிலே இருக்க வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விஷயமா அச்சு வேற ஆணி வேற நாம தான் ஒரு பக்கம் ரெடி பண்ணி ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி இதை நம்ம த தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தான் யோசிச்சாகணும். அதுக்கு ஒன் பை ஒன்னாக நாம தான் பார்த்து தெரிஞ்சாகணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா சொல்ல போற, சொல்கிறா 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 அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆர்வம் எனக்கு நல்லா கேட்குதுங்க. அப்படி என்ன சொல்ல போகிறோம், ஏது சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க இருந்து கார்த்தி உனக்கு ஒரு தாயாக நான் இருக்கிறேன், கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் உனக்கு வராது, நான் இருக்கேன். டேய் நீ இருக்கிறதாண்டி பிரச்சனை, அப்படியே நைஸாக பேசி நைஸாக என் வீட்டுக்கார கூட்டின்னு போயிடலாம் பார்க்குறியா, வெக்கம் கட்டவல, மானம் கட்டவல, துப்பு கட்டவல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பேச ஆரம்பிக்கிறான். என்ன அஞ்சலி இதெல்லாம் கொஞ்சம் லிமிட்டாக இல்லையா பாரு, வார்த்தையை கொஞ்சம் அடக்கி பேசுமா, இல்லை வச்சுக்க தாவட்டை விட்டெல்லாம் உடஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் சொல்ல, கார்த்திக் இருந்துன்னு சார் பாருங்க சார், ஏன் இவங்க உங்க முன்னாடி எப்படி என்ன மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவன் பேசுனதுல என்னப்பா தப்பு இருக்கு, உன் பொண்டாட்டி ஒழுங்கா பேசியிருந்தா நானே இருந்தாலும் அதே தான் சொல்லியிருப்பேன், கரெக்டாக தானே பேசியிருக்காங்க, இது எந்த ஒரு தப்பு இல்லையா, நீ என்ன தப்பை கண்டுபிடிச்சதுல சொல்லுப்பா, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எதுவுமே பேச முடியாம கோபத்தை ஒரு பக்கம் மனசுக்குள்ள கட்டுப்படுத்தி கார்த்தி இருக்காரு, இதுதான் கார்த்தி, இவர் தான் கார்த்தி அப்படின்ற மாதிரி இருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.